வீடியோ ஆன்ல இருக்கான்னு வீடியோ
நீங்கள் எடுக்கிறீங்க.
இது சங்கு எங்க சங்கு? ஆ ஊதுங்க ஊதுங்க. ஓம் அகத்தீசாய நமக.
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 ஆதி கைலாய சிவசூட்சம நூலே போற்றி.
ஆதி கைலாய சிவசூட்சம நூலே போற்றி.
அவ்வை அன்னையே போற்றி போற்றி.
அவ்வை அன்னையே போற்றி போற்றி.
உயர் இறை பிரபஞ்ச மகா சபையின் பிரம்ம முகூர்த்த நாளிகையாய் துவங்கி அது நிறைவுறும் நற்பொழுது கதிர் அவன் தன் கதிர்களை உலக உயிர்களுக்கு தாரை வார்த்து அதன் உள்நிலையை அதன் உள்நிலையை தன் உயிர் நிலையிலிருந்து எழுப்பும் அற்புத சுபவேளை நல் ஆதி காலை வேளைதனில் உயர் மதியாம் நல்மதி நல் முழுமதி பெருநாளின் பிரம்ம முகூர்த்த நாளிகை ஆசிகளை இந்நிலையை உலகில் தன்கரம் ஏற்று நடத்தும் அற்புத சிவசபையின் அதி உன்னத உயர் ஆசான் நிலைக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு அவ்வை நல் ஆசிகள் வழங்குகின்றோம். சுப நிகழ்வாய்.
அவ்வையே போற்றி போற்றி. ஞான போதினியே போற்றி போற்றி. ஞான பொக்கிஷம் அமர்ந்து முதலாசி அருள்பவளே போற்றி போற்றி. ஆதி சிவசூட்சம நூலில் முதலாசி அருளும் அவ்வை அன்னையே போற்றி போற்றி.
இணை நிலை காணும் இணைநிலை காணும் பேராற்றலை அவன் நிலைக்குள்ளிருந்து பெற்று அவன் நிலைக்குள்ளிருந்து பெற்று பேறு பெற்ற பேருதனை தன்னகம் கொண்டிருக்கும் தன் அகம் கொண்டிருக்கும் அகத்தியனுக்கு அகம் கொண்டிருக்கும் அத்துணை நற்சீடர்கள் யாவருக்கும் அவ்வை அவனோடு இணைந்த நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். அருள் நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத இச்சபைதனில் நடந்தேறிய நற்கோமாதா புனர்ஜென்ம நிலை கண்ட நற்கோமாதா பூஜைதனில் ஏற்றமிகு சிவசோலை கணங்களெல்லாம் உள் நின்றன. இறை இறை தலைவன் இறை பிரம்மாண்ட உயர் தலைவன் தன் தேவியோடு தன் திரு குடும்பத்தோடு நின்ற நிலை காண் சீடர்களே. அற்புதமாய் அத்துணை ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள ஆற்றல்களை எல்லாம் தன்னகம் கிரகிக்கும் இயல்பு சபை கொடிமரத்தின் மூலமாக வந்த ஆற்றல்களுக்கு நிற்க இடமில்லாது அவர்கள் சிவகூரை தலத்தின் மேலிலும் சிவசித்தர் சபை கூடத்தின் மேலிலும் ஆங்காங்கு உயர் நிலையில் என்று அடுக்கடுக்காய் பல்வேறு பரிமாண நிலைகளில் இருந்து கண்ட புனர்ஜென்மம் வழங்கும் கோமாதா பூஜையை கண்டுகளித்த சீடர்களே, ஆழ்நிலையில் உள்ளுக்குள் சரணாகதி நிலை என்னும் அற்புத நிலைதனை தாங்கி நிற்போரையெல்லாம் அவ்கணங்கள் தாங்கி நின்றன என்று யாம் அவ்வை நல் ஆசிகள் வழங்குகின்றோம்.
அவ்வை போற்றி போற்றி.
அவ்வையே போற்றி போற்றி.
அவ்வையே போற்றி போற்றி.
அத்துணை கணங்களும் அவரவர் உடலுக்குள் புகுந்து கோமாதா பூஜை நிகழ்வுகள் நிறைவுற்ற பின்பாக தன் கரம் கால் மஞ்சள் நீரினால் சுத்தம் செய்கின்ற பொழுது கணங்கள் எல்லாம் சுத்தம் செய்தன தன் கரம் கால்களை என்று அவ்வை உணர்த்துகின்றோம்.
அவ்வையே போற்றி, அன்னையே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அற்புத நிலை காணும் இச்சபையில் முழுமதி பெருநாள் தொடர்நிலையாய் தொடக்க நிலையாய் கண்ட கோமாதா பூஜைகளிலிருந்து நடைபெறும் அபிடேக நெய்வேத்திய ஆராதனை தவ நிகழ்வுகளில் தன்னை தாரை வார்த்து அற்புதமாய் நல்வேண்டுதல் நிலையில்லா நல் வணங்குதல் வாழ்த்துதல் நிலையோடு வலம் வருகின்ற பொழுது முழுமதி பெருநாளில் முழுநிதி அருட்கொடைதனை பெறலாம் என்ற அவ்வை நல்ல ஆசிகள் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை சிவமகா வாலை சித்தருக்கும் அவன் இணைகான் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் இவ்வேளை சித்தனே.
ஞான போதினியே போற்றி போற்றி. ஞான பெருநூல் அமர்ந்து ஞான முதலாசி அருள்கின்ற மகா சபைக்கு, பெருஞ்சபைக்கு, சிவமகா சித்த சபைக்கு, பிரபஞ்ச உன்னத உயர் சபைக்கு வழங்குகின்ற பேராற்றலை பெரும் கருணை வடிவே இறை இறை ரூபிணியே போற்றி போற்றி. அவ்வையே போற்றி போற்றி. அன்னையே போற்றி போற்றி.
போற்றி.